ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இது பொங்கலுக்கான ஆஃபர் இல்லைங்க, உங்களுக்கான offer. Tata Ace goods carrier போன்ற வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ்க்கு புக்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்இடி டிவி இலவசமா தர்றாங்க. அதே போன்று பிக்கப் போன்ற வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் புக்கிங் பண்ணீங்கன்னா ஆடியோ செட், ஸ்மார்ட் வாட்ச் இலவசமா தர்றாங்க. ஆட்டோ இன்சூரன்ஸ்க்கு புக்கிங் பண்ணீங்கன்னா காக்கி சட்டை, ஃப்ளோர் மேட், வீல் கப் இலவசமா உங்களுக்கு தர்றாங்க. கார் இன்சூரன்ஸ்க்கு புக்கிங் பண்ணி நீங்க ஃப்ரெஷ்ஷான மூடோட டிரைவ் பண்ணணுமா, உங்க கார் கமகமன் மணக்க பெர்ஃபியூம் இலவசமா தர்றாங்க. அதே போன்று வாட்டர் வாஷ் உங்களுக்கு இலவசமா தர்றாங்க. இந்த ஜனவரி மாசம் பதினாலுல இருந்து இருபது தேதிக்குள்ள மட்டும்தாங்க, முதல் ஐம்பது நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரை Friends Motors இன்சூரன்ஸ் உங்களுக்கு வழங்கி இருக்கிறாங்க. நீங்க பாலிசி எப்ப வேணாலும் போடுங்க, ஆனா புக்கிங் இந்த ஆறு தேதிக்குள்ள பண்ணுங்க. நன்றி.
இது போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக அறியணும்னா நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்சூரன்ஸ் சிறந்த முறையில் போடணும் அப்படின்னா நம்முடைய கீழே கொடுக்கக்கூடிய லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறோம், தலைப்புலையும் கொடுக்குறோம். அதில் உங்களுடைய வாகனத்தினுடைய தகவலை பதிவு பண்ணுங்க. எங்களுடைய இலவச ஆலோசனை மற்றும் கொட்டேஷன்களுக்கு எங்களுடைய முகவர்கள் உங்களை தொடர்பு வருவார். இன்சூரன்ஸ் எங்கே வேணாலும் போடுங்க, எங்கள்கிட்ட ஒரு கொட்டேஷன்.